கேட்காம வாய் பேச முடியாமல் தனிமையில் வாழ்கிற ஆசைப்படுற ஹீரோயினி. அதே சமயம் அங்கே தனியாக இருக்கிற பொண்ணுங்களை வேட்டையாடுற ஒரு சைக்கோ. இவங்களால பேசவும் முடியாது கேட்கவும் முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா இதை ஒரு டாஸ்க்காக எடுத்துக்கிட்டு ரசித்து ருசித்து இந்த பொண்ணை சாவடிக்கணும்னு ஆசைப்படுற நம்ம சைக்கோ கிட்டே இருந்து படாத பாடுபட்டு அவன்கிட்ட இருந்து தப்பிக்கிற கதை தான் Harsh. And welcome to film in Tamil voice. Like பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓப்பனிங் சீனில் காட்டுக்கு நடுவில் ஒரு வீட்டை காட்டுறாங்க. இதில் தனிமையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க நம்ம ஹீரோயினி மெடிசன். இவங்களுக்கு காது கேட்காது, பேசவும் முடியாது. இவங்க ஒரு புக் ரைட்டர். ஸோ புக்கெல்லாம் எழுதுறதுக்காக தனியாக இருந்து வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அன்றைக்கி நைட்டு குக் பண்ணிகிட்டு இருக்கும்போது குக் பண்ண தெரியாமலே வெப்சைட் எல்லாம் பார்த்து குக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு மெசேஜ் வருது. என்னென்னு வந்து பார்த்தா பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணு இருப்பாங்க. அவள் வந்து பார்க்குறேன் அப்படிங்கிறா. ஸோ பக்கத்து வீடுனா கொஞ்சம் தள்ளி. ஸோ அவள் வார ரெண்டு பேருமே நல்லா பேச ஆரம்பிக்கிறாங்க. இவ பேர் சாரா. புக்கை பற்றி சொல்கிறா, நல்லா பண்ணியிருக்க அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு வீட்டுக்குள்ளே இருந்து அலாரம் பயங்கரமாக அடிக்குது. என்னென்னு உள்ளே வந்து பார்த்தா அவங்க குக் பண்ணதை அப்படியே விட்டுட்டு வந்திருப்பாங்க. ஸோ பயங்கரமாக அலாரம் அடிக்கிறது இருந்து பேட்டரியை கழட்டுறாங்க நம்ம ஹீரோனி. ஸோ இவ கேட்குறா, ஏன் இவ்வளோ சவுண்டுன்னு கேட்டுட்டு இருக்கும்போது எனக்கு காது கேட்காதுல, வைப்ரேட் ஆகணும் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்னு சொல்கிறா சாரா. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு மெசேஜ் வருது அவங்களோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் கிட்டே இருந்து. அதை அப்படியே டெலீட் பண்ணிவிட்டு உள்ளே வராங்க. உள்ளே வந்து அவங்களோட கதையை எழுத ஆரம்பிக்கிறாங்க. எழுதும்போது கொஞ்சம் போர் அடிக்குது. ஸோ டக்குன்னு என்ன பண்ணுறாங்கன்னா, சரி ஓகே எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் கிட்டே இருந்து ஏதோ மெசேஜ் பண்ணியிருக்கான், வீடியோ கால் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா திடீர்னு ஒரு மாற்றம், டக்குன்னு கட் பண்ணுறாங்க. ஸோ அந்த வீடியோ காலை பார்த்துட்டு கண்டினியூஸாக நம்ம பாய் ஃப்ரெண்ட் மெசேஜ் கால்னு அடிச்சிட்ருக்காரு. ஸோ சைலண்டில் போட்டுட்டு ஃபோனை ஒரு ஓரமாக வச்சுட்டு அங்கே இருக்கிற பொருளெல்லாம் தீஞ்சு போன பொருளெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்களோட விண்டோ கிட்ட அப்போ போன பொண்ணு ரத்த கிளற ஓடி வந்து விழுறா. அவள் முதுகில் அம்பு ஒன்று குத்துது. என்னன்னு பார்த்தா ஒரு மாஸ்க் போட்ட ஒரு சைக்கோ வந்து கத்தியாலே சதக்கு சதக்குன்னு அந்த பொண்ணை சாகடிக்கிறான் கதற கதற. இதெல்லாம் வந்து உள்ளே நம்ம மெடிசனுக்கு கேட்கவே இல்லை. அப்போ இவன் நோட்டீஸ் பண்ணுறான், தட்டி பார்க்குறான் கண்ணாடியை, என்னடா அது இவளுக்கு காதே கேட்கல போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதை இவன் ரொம்ப ஸ்போர்ட்டிவாக இவளை கொன்னா சூப்பராக இருக்குமேனு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம ஹீரோயினி மறுபடியும் பழையபடி அவங்க சோஃபாவில் உட்காந்து கதை எழுத ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறான்னா நைஸாக உள்ளே வந்திருந்தா இந்த சைக்கோ உள்ளே வந்துட்டு பின்னாடி நின்றுட்டு கத்தியை தட்டுறான், தும்முறா நின்றுக்கிட்டு இருக்கான். அப்போ டக்குன்னு ஒரு வீடியோ கால் வருதுனால டக்குன்னு அங்கேருந்து ஒளிஞ்சிடறான். அப்போ அவங்க தங்கச்சியோட பேசிகிட்டு இருக்காங்க வீடியோ காலில். அப்போ இவங்க என்ன பண்ணுறான்னா மெடிசனோட ஃபோனை எடுத்துடுறான். தங்கச்சி நோட்டீஸ் பண்ணுறா ஏதோ அசைஞ்சுதா அப்படிங்கும்போது அது பூனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. காலெல்லாம் கட் பண்ணுறாங்க. கட் பண்ணிவிட்டு பூனையை தேடி பார்க்குறாங்க. அந்த இடத்துல பூனையை காணும். ஓகே நம்ம வேலையை பார்க்கலான்னு அப்படின்னு சொல்லிட்டு வேலையை பார்த்துட்டு இருந்தா திடீர்னு அவங்க ஃபோனில் இருந்தே மெசேஜ் வருது. என்னடான்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா அவங்களுடைய ஃபோட்டோவாக வருது. அப்படியே ஷாக் ஆகுறாங்க. கண்டினியூஸாக ஃபோட்டோ வந்துக்கிட்டே இருக்குது, பல ஆங்கிளில் இருந்து வந்துட்டு இருக்கு. இப்போ டக்குன்னு திரும்பி பார்க்காங்க, டோர் ஓப்பனில் இருக்குது. பொறுமையாக அந்த டோர் கிட்ட வந்து நின்று பார்த்தா அவன் அங்கே இருந்து நின்றுக்கிட்டு இருக்கான். அப்படியே ஃபோனை காட்டுறான். ஓடி வந்து டக்குன்னு டோரை க்ளோஸ் பண்ணுறாங்க. அவனால் உள்ளே வர முடியல.
அந்த வீட்டை சுற்றி இருக்கிற எல்லா டோர்ஸ் வழியும் உள்ளே வர ட்ரை பண்ணுறான். அதுக்குள்ளே இவங்க ஓடி போய் எல்லா டோர்ஸையும் க்ளோஸ் பண்ணுறாங்க.
இப்போ வெளியில் நின்று பார்க்குறான் அவன்.
லேப்டாப்பில் போலீஸ்க்கு கால் பண்ணலான்னு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அதுக்குள்ளே அவன் போய் பவர் சப்ளை எல்லாத்தையும் கட் பண்ணிடுதான். ஸோ நோ இன்டர்நெட், எதுவுமே ஒர்க் ஆக மாட்டேக்கு. சரி, வேறு ஏதாவது ஒய்ஃபை கிடைக்குதான்னு தேடி பார்க்கும்போது சாராவோட ஒய்ஃபை கிடைக்குது. ஆனால் அவங்களுக்கு பாஸ்வேர்ட் தெரில. அதை இவனும் செக் பண்ணுறான். ஒரே ஒய்ஃபை தான் இருக்குது, ஆனால் பாஸ்வேர்டு இல்லைன்னு. தெனாவெட்டா அங்கே நின்றுக்கிட்டு இருக்கான். கத்தியை வச்சு அங்கே இருக்கிற ஜன்னல் எல்லாத்தையுமே கோடு போடுறான். அப்படியே இவங்களோட காரில் இருக்கிற டயர் எல்லாத்தையுமே குத்தி கிழிக்கிறான். நம்ம ஹீரோயினையும் பயந்து போய் பார்க்குறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க பேக்கில் இருக்கிற லிப்ஸ்டிக்கை எடுத்து, உன் முகத்தை நான் இன்னும் பார்க்கல, என்னோடய பாய் ஃப்ரெண்ட் வந்துக்கிட்டு இருக்கான், நான் யார்கிட்டையும் இதை பற்றி சொல்ல மாட்டேன் சொல்லி எழுதி டார்ச் லைட் அடித்து அவனுக்கு காட்டுறாங்க. அவனும் அதை பார்த்து படிச்சுட்டு டக்குன்னு அவனோட மாஸ்க்கை கலட்டுறான். இப்போ நீ என்னோட முகத்தை பார்த்துட்ட, உன்னால் என்னோட லிப் மூமெண்ட்டை புரிஞ்சிக்க முடியும்ல அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆமான்னு சொல்லி தலையாட்டுறாங்க நம்ம ஹீரோயினி. நான் நினச்சேன் என்னால் உன்னை இப்போவே கொலை பண்ண முடியும், ஆனால் நான் அதை பண்ண போகிறதில்ல. நீ எவ்வளோ ட்ரை பண்ணுறியோ பண்ணிக்கோ, ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே உனக்கே தோணிடும் அவ்வளோதான் நம்ம செத்துட்டோம் காலி அப்படின்னு. அந்த நேரத்தில் நான் உள்ளே வருவேன்னு சொல்கிறான். புரிஞ்சதுன்னா தலையாட்டுன்னு சொல்கிறான். அவங்களும் பயந்துக்கிட்டே தலையாட்டுறாங்க. இப்போ அப்படியே ஒரு கையில் சுத்தியலும் இன்னொரு கையில் கத்தியும் எடுத்துக்கிட்டு அவங்க இருக்கிற எல்லா டோர்ஸ் விண்டோஸையும் க்ளோஸ் பண்ணுறாங்க. அவங்க பெட்ரூமையும் லாக் பண்ணிவிட்டு உள்ளே போய் உட்காடுறாங்க. அப்போ அவங்க விண்டோ ஏதோ வைப்ரேட் ஆகிற மாதிரி தெரியுது. என்னென்னு பார்த்தா இறந்து போன அந்த சாராவோட பாடியை எடுத்துகிட்டு அவங்க தட்டி ஹெல்ப் கேட்குற மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்கான் இந்த சைக்கோ. இதை பார்த்து ரொம்பவும் பயந்து ஹாலுக்கு வந்து கதறி கதறி அழுறாங்க நம்ம ஹீரோயினி. இப்போதான் டக்குன்னு நம்ம ஹீரோயினுக்கு ஒரு ஐடியா வருது. என்னன்னா, சாரா எப்போதுமே அவளோட மொபைலை பாக்கெட்டில் தான் வச்சிருப்பா. அவளோட பாடியிலேருந்து மொபைலை எடுக்க முடியுமான்னு சொல்லி ட்ரை பண்ண போகிறாங்க. ஆனால் அவங்களோட கார் கீயை எடுத்து ஆன் பண்ணி அவனை டைவர்ட் பண்ண முடியுமான்னு பார்க்குறாங்க. ஆனால் மொத்த டோர்ஸ் அண்ட் விண்டோஸ் எல்லாமே க்ளோஸ் ஆகிருந்தனால எந்த சென்சாருமே ஒர்க் ஆகலை. இப்போ பயந்துக்கிட்டே டோரை ஓப்பன் பண்ணி அந்த கார் கீயை மட்டும் ஆன் பண்ணிவிட்டு டக்குன்னு டோரை க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
அந்த அலார சத்தத்தை கேட்டுட்டு அந்த சைக்கோ அங்கே போகிறான். அந்த கேப்பில் விண்டோவை ஓப்பன் பண்ணி பாதி உடம்பை வெளில வச்சுட்டு சாராட்ட இருக்கிற ஃபோனை எடுக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அதுக்குள்ளே அந்த சைக்கோ அங்கே வந்துடுறான். அந்த சைக்கோ அங்கே வர்றதுக்கும் நம்ம ஹீரோனி அந்த டோரை க்ளோஸ் பண்ணுறதுக்கும் ஜஸ்ட் மிஸ்ஸாக இருக்கும். ஆனால் அந்த சைக்கோ வந்து அந்த விண்டோக்கு இடையில கையை விட்டுறதான்.
நம்ம ஹீரோயினி வந்து நல்லா ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அந்த சைக்கோ அவனோட முழு பலத்தை போட்டு அந்த விண்டோ ஓப்பன் பண்ண பார்க்குறான். அப்போ டக்குன்னு பக்கத்தில் இருக்கிற சுத்தியலை எடுத்து அவனோட கையில் பயங்கரமாக ஒரு அடி அடிக்கிறாங்க. அவனும் கையை எடுக்கிறான், வலியில் துடிக்கிறான். அப்படி அவளை பார்த்துட்டு இந்த மொபைலுக்காக தானே வந்தேன்னு சொல்லிட்டு மொபைலை எடுத்து சாராவோட பாடி மேலே வச்சுட்டு உன்னால் முடிஞ்சால் வந்து எடுத்துக்கொண்டு தெனாவட்டா பேசுகிறான். ஐயோ, நமக்கு இருந்த வாய்ப்பும் போச்சேன்னு சொல்லி நம்ம ஹீரோயினும் பயங்கரமாக அழுறாங்க. இப்போ நம்ம ஹீரோயினி என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சைக்கோ நம்ம ஹீரோயினை விண்டோ வழியாக தான் நோட்டீஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான். அதனால இவன் பார்க்காத மாதிரி நம்ம ஹீரோயினி ஒளிஞ்சிக்கிறாங்க.
அவன் பேக் டோரில் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்போ நம்ம ஹீரோயினி ஃப்ரண்ட் டோர் வழியாக ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கிற மரத்துலேயே வந்து ஒரு அம்பு அடிக்குது. அடுத்த அம்பை அவன் லோட் பண்ணுறதுக்குள்ளே நம்ம ஹீரோயினி பயந்து போய் வீட்டுக்குள்ளே ஓடி வந்துடுறாங்க.
அதையும் பார்த்துக்கிட்டு அந்த சைக்கோ சிரிச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கான். ஆக்சுவலி இவன் வந்து நம்ம ஹீரோயினை முன்னாடியே கொல்லணும்னு நினச்சா கொன்று இருக்கலாம். ஆனால் இவன் வந்து பொறுமையாக இவங்களை டார்ச்சர் பண்ணி சாகடிக்கணும்னு சொல்லி அமைதியாக இருக்கான். இப்போ எப்படியாச்சும் நம்ம இங்கேருந்து தப்பிச்சாகணும்னு மாடியில் ஒரு விண்டோ இருக்குது, அதை ஓப்பன் பண்ணி வெளியே வந்து இந்த சைக்கோவை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக ஒரு டார்ச் லைட்டை எடுத்து தூரமாக தூக்கி போடுறாங்க. அதை பார்த்துட்டு அந்த இடத்துக்கு அந்த சைக்கோ ஓடுறான். இதுதான் கரெக்டான சான்ஸ்னு நம்ம இறங்கி ஓடி போயிடணும்னு பொறுமையாக இறங்குறாங்க. இப்போ நம்ம ஹீரோயினியோட தொடையிலேயே ஒரு அம்பு விடுறான். அது மட்டும் இல்லாமல் அடுத்த அம்பை லோட் பண்ணி நம்ம ஹீரோயினை அடிக்கிறதுக்கு ஏம் பண்ணுறான். ஜஸ்ட் மிஸ்ஸில் நம்ம ஹீரோயினி அங்கேருந்து தப்பிக்கிறாங்க. இப்போ அந்த சைக்கோ மேலே ஏற ட்ரை பண்ணுறான். அந்த நேரத்தில் நம்ம ஹீரோயினி என்ன பண்ணுறாங்கன்னா, இவன் குத்துன அம்பை வச்சு கையில் இருந்த கிராஸ்போவை பிடுங்கிட்டு ஒரே அடி அடிக்கிறாங்க. அவன் கீழே விழுறான். அதையும் எடுத்துக்கிட்டு காலில் அடிபட்டதுனால நொண்டி நொண்டி அந்த விண்டோ கிட்ட வராங்க. அதுக்குள்ளே இவன் ஏறி கிட்டத்தட்ட பிடிக்க வந்துடுதான். டக்குன்னு இவங்க விண்டோவை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இப்போ அவன் ஒரு மிருகம் மாதிரி பார்க்குறான் அந்த விண்டோவில் முட்டிக்கிட்டு. இவங்களை ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு இவனுக்கு நல்லா கோவம் வேற ஏறுது. ஸோ நம்ம மெடிசன் என்ன பண்ணுறாங்கன்னா, ரூமுக்கு வந்து கொஞ்சம் அவங்கக்கிட்ட இருக்கிற மருந்து எல்லாம் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு பேண்ட்டு போட்டுட்டு இப்போ ரெடி ஆகுறாங்க. ஸோ அந்த கிராஸ்போவை எப்படி லோட் பண்ணுறேன்னே அவங்களுக்கு தெரியல. அவங்களுக்கு பவர் இல்லை, அது ரொம்ப டைட்டாக இருக்கிறதுனால. ஸோ ட்ரை பண்ணுறாங்க, ட்ரை பண்ணுறாங்க, பயங்கரமாக ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால முடியவே இல்லை. இந்த சைக்கோ பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த கேப்பில் கீழே சாராவோட ஹஸ்பண்ட் வந்து சாராவை காணோன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட் டோரில் வந்து தட்டிக்கிட்டு இருக்காரு. ஸோ இது நம்ம மெடிசனுக்கு கேட்கல, இவனுக்கு கேட்டுருச்சு. இவன் ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு போகிறான். பட் இவன் என்ன பண்ணுறான்னா டக்குன்னு ஒரு போலீஸ் மாதிரி ஆக்ட் பண்ணுறான். ஸோ யார் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறான். இவரும் பயந்துடுறாரு. நான் வந்து என் ஒய்ஃபை தேடி வந்தேன் அப்படிங்கும்போது இவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து ஒரு போலீஸ் தான், இங்கே வந்து என்னோட கன் இதெல்லாம் மிஸ் ஆயிடுச்சு, இப்போ உள்ள யாரோ இருக்காங்க போல இருக்குது, நான் வந்து பேக்கப்புக்கு கால் பண்ணணும், உங்கள் ஃபோனை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஸோ இவரும் வந்து ஃபோனை கொடுத்துட்றாரு. ஃபோனை கொடுத்ததும் இவருக்கு சின்னதாக ஒரு டவுட் இருக்குது. சும்மா ஃபோன் பண்ணி போலீஸ் மாதிரி ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்கான். இப்போ இவர் வந்து கேட்குறாரு, ஸோ இது யார் கால் பண்ணதுன்னு கேட்கும்போது மெடிசன் அப்படின்னு அவன் சொல்லும்போது இப்போ இவருக்கு ஒரு டவுட் வருது, ஹீரோனிக்கு தான் பேசவும் முடியாதுல்ல, அப்புறம் எப்படி இந்த சைக்கோ கால் பண்ணியிருப்பான் அப்படின்ட்டு. இப்போ அப்படியே அந்த சைக்கோவை டிஸ்டார்ட் பண்ணுற மாதிரியே பேசிக்கிட்டு அவரோட கையில் ஒரு பெரிய கல்லை எடுத்து வச்சுக்கிறாரு. அவரும் நம்ம ஹீரோயினியாக பார்த்துடுறாங்க. நம்ம ஹீரோயினையும் ஏதோ சொல்ல ட்ரை பண்ணுறாங்களே, அவங்கள பார்க்குறதுக்குள்ள அவரோட கழுத்துலேயே கத்தியை இறக்கிடுறான் இந்த சைக்கோ. அவரோட கழுத்துல இருந்து ரத்தம் அப்படியே தெறிக்குது.
இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்படி இருந்தும் அந்த சைக்கோவை அவரை அடிக்க பார்க்குறாரு. அதுக்குள்ளே அந்த சைக்கோ அவரை நிறைய இடத்துல அட்டாக் பண்ணிடுறான். அவனுக்கே தெரியும் இவர் வந்து நம்மளை அடிச்சிருவாரு அப்படின்ட்டு. இந்த கேப்பில் நம்ம ஹீரோயினி என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களால லோட் பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ணி பார்க்காங்க. ஆனால் முடியலை. ஆனால் நம்ம ஜான் இங்கே விடுற மாதிரி இல்லை. அந்த சைக்கோவோட கழுத்தை பிடிச்சி நல்லா நெரிக்கிறாரு. ஆனால் அவரால் முடியலை. பிளட் நிறைய லாஸ் ஆனதுனால அப்படியே விட்டுறாரு.
அந்த கேப்பில் நம்ம ஹீரோயினி வெளியே தப்பிச்சு ஓட பார்க்குறாங்க. ஆனால் அதுக்குள்ளே அந்த சைக்கோ வந்து நம்ம ஹீரோயினை பிடிச்சி ஒரே பாறாங்கலால் எடுத்து நம்ம ஹீரோயினியோட தலையிலே அடித்து அவங்கள சாகடிக்கிறாங்க. என்னடா நம்ம ஹீரோயினையும் சாகடிச்சிட்டாங்களா, அவ்வளோதானா கதை அப்படின்னு நம்ம பார்த்தா அதுதான் இல்லை. நம்ம ஹீரோயினி வந்து இதெல்லாம் நடந்த மாதிரி நினச்சி பார்க்குறாங்க. ஏன்னா நம்ம ஹீரோயினி தான் புக் ரைட்டர் ஆச்சே.
வெளியே போனாலும் நாம காலி, சாகடிச்சிருவான். வீட்டுக்குள்ளே இருந்தாலும் நமக்கு ப்ளீட் ஆகிட்டு இருக்குதுன்னு செத்துருவோம். ஸோ வெளியே போனால் அவன் சாகடிச்சிருவான், வீட்டுக்குள்ளே இருந்தால் ப்ளீட் ஆகிட்டு இருக்குது. இதுக்கு ஒரே வழி தான் என்னன்னு பார்த்தா நீ அவனை கொலை தான் பண்ணணும் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க.
இங்கே வெளியில் இருந்த அந்த சைக்கோ சாகடிச்சவன் சிகரெட் எடுத்து குடிச்சிட்டு இருக்கும்போது அங்கே ஓரமாக போன பூனையை எடுத்து இவன் என்ன பண்ணுறான்னா, வா உன்னை நான் சாகடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு கத்தி எடுத்து பூனையை கொல்லணும்னு சொல்லி போகும்போது அவனோட நெஞ்சிலே ஒரு அம்பு வந்து இறங்கு. என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோயினி தான். ஆனால் அவன் மேலே சரியாகவே படலை அந்த அம்பு. அடுத்த அம்பை லோட் பண்ண தெரியாமல் நம்ம ஹீரோயினி வீட்டுக்குள்ளே ஓடுறப்போ அந்த இன்னொரு அம்பை தெரியாதனமாக கீழே விட்டுறாங்க. ஸோ அதை எடுக்கிறப்போ கையை நீட்டும் போது அந்த சைக்கோ என்ன பண்ணுறான்னா டோரோட வச்சு அந்த கையை நசுக்கிறான். அது மட்டும் இல்லாமல் அவனோட பூட்ஸ் காலால் நம்ம ஹீரோனோட கையை மிதித்து அவனோட எலும்பை உடச்சிட்றான்.
நம்ம ஹீரோயினை எப்படியோ டோரை லாக் பண்ணிடுறாங்க. ஆனால் உள்ள வலி தாங்க முடியல, நரக வேதனையில் அழுதுட்டுருக்காங்க. விரலெல்லாம் ஏட கூடமாக உடஞ்சி போயிருக்கு. அவங்க அழுதுட்டு இருக்காங்க. அதை பார்த்து இவன் பயங்கரமாக சிரிக்கிறான். இப்போ நம்ம ஹீரோனுக்கு கோபம் வந்துருச்சு. மூஞ்சில் செம்ம வெறி. அப்படியே அவங்க அடிப்பட்ட ரத்தத்தை எடுத்து நீ ஒரு கோலடா, முடிஞ்ச உள்ளவா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறாங்க. இப்போ அவனுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. ஸோ அவன் கண்ணாடியை உடைக்க ஆரம்பிக்கிறான். அதே சமயம் நம்ம ஹீரோனி என்ன பண்ணுறாங்கன்னா லேப்டாப்பில் போயிட்டு அவனை பற்றி டீட்டெயிலாக எழுத ஆரம்பிக்கிறாங்க. அவனோட ஹைட்டு இது, டேட்டோ போட்டிருப்பான் அப்படின்னு எழுதிட்டு இவனோட நான் சண்டை போட்டு தான் செத்தேன் அப்படிங்கிற மாதிரி I love you மாம் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு அங்கேருந்து கத்தியை எடுத்துகிட்டு பாத்ரூமில் போய் உட்காடுறாங்க. ஸோ இவங்க டோரை நோக்கி பார்த்து உட்காந்துட்டு இருக்காங்க. நீ வருவ நான் குத்து வேண்டா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அந்த சைக்கோ ஜன்னல் வழியாக வீட்டுக்குள்ளே வந்து நம்ம ஹீரோனுக்கு பின்னாடி பாத் டப்பில் உட்காந்துக்கிட்டு அப்படியே தெனா வெட்டா பார்த்துட்டு இருப்பான். இவங்க அங்கே பார்த்துட்டு இருக்காங்களே, பின்னாடி சவுண்டு கேட்காதுல, இப்படி அனாமத்தாக வந்து சாக போறியே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு சிரிப்பு சிரிக்கிறான். அப்போ வந்து அடிக்கிற காற்றுல முடி அசையுது. ஸோ அவங்க உஷாராகிறாங்க. அப்படியே அவங்க கத்தியை திருப்பி அவன் கால்லேயே குத்துறாங்க. இப்போ அவன் அங்கே வழியில் துடிக்கிறான். இவங்க அப்படியே நொண்டிக்கிட்டு வந்து கிச்சன் கிட்ட வராங்க. ஆனால் இவங்களால முடியல, மயக்கடிச்சு அப்படியே கீழே விழுந்துடுறாங்க.
அந்த சைக்கோ கிட்ட வந்து கத்தியால் குத்துறதுக்கு கத்தியை ஓங்குறான். டக்குன்னு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஸ்ப்ரே எடுத்து அவனோட கண்ணிலே அடிச்சிடுறாங்க. இவன் கண்ணு தெரியாமல் அப்படி இப்படின்னு சுற்றிட்டு இருக்கும்போது அந்த அலாரத்தை வேற ஆன் பண்ணுறாங்க. இவனுக்கு ஒன்றுமே புரியலை, சவுண்டு கண்ணு தெரில, அப்படி இப்படின்னு நடந்துட்டு இருக்கும்போது அப்போ கரெக்டாக நம்ம ஹீரோயினை கத்தி எடுத்து அவனை குத்த வர்றப்போ ஆனால் இவன் பிடிச்சி தள்ளி விட்டுறான். தள்ளி விட்டுட்டு செம்ம அடி அடிக்கிறான். போட்டு அடித்து கழுத்தை நெரிக்கிறான்.
ஹீரோயினுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நினைவு இழந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா அப்பாலாம் ஞாபகத்துக்கு வராங்க. அப்போ டக்குன்னு என்ன பண்ணுறாங்கன்னா சைடில் வந்து ஒயின் பாட்டில் ஓப்பன் பண்ணுறது ஒன்று இருக்குது. ஸோ அதை எடுக்க ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் முடியலை. ஸோ ஆல்மோஸ்ட் இவங்க சாகிற நிலைமைக்கு போகிறாங்க. அப்போ கரெக்டாக அந்த ஓப்பனர் இவங்க கையில் மாட்டுது. அதை எடுத்து இவன் தொண்டையிலேயே குத்துறாங்க.
பிளட்டு பிச்சுக்கிட்டு அடிக்குது. அப்படியே ஹீரோயின் மேலேயே விழுந்துடுறான். அவங்க தள்ளி விட்டுறாங்க. பக்கத்தில் அப்படியே சாகுறான். அவன் பாக்கெட்டில் இருந்து ஃபோன் எடுத்து அப்படியே 911 கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு அங்கேருந்து எந்திரிச்சு அப்படியே வந்து நடந்து வராங்க. குத்துயிரும் கொலையுருமா நடந்து வராங்க. வந்து அப்படியே அவங்க வீட்டு வாசல்லே உட்காடுறாங்க. அப்படியே போலீஸும் வருது. அப்படியே இந்த படமும் முடியுது.
And welcome to film in Tamil voice. Like பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க.